இப்போ நயினார் கோயில் பஸ் ஸ்டாண்டில் போய் பிறகு தின்ட்டு போகிறேன். நானும் வந்தலேருந்து பார்க்குறேன் சூரியபிரகாஷ் இவனுக்கு ஒரு தகடு செஞ்சு வச்சிடம்டா தாலி விளக்கு வடக்குன்னு உதயட்டும்டா. எங்கள் அண்ணன் பிள்ளத்தி முத்தண்ணன் பார்த்துக்கிட்டு இருக்கானே, செருப்பு இருக்கா? இவனை ரெண்டு அடி அடிவேன், ஐநூறுரூவா தரேன் போட்டு பாடா படுத்துறேன் அண்ணைய. நாரதர் எல்லாமே தெரியும்னு நீங்க சொல்றீங்களே, எல்லாமே உங்களுக்கு தெரியுமா? இந்த உலகத்துல என்னென்ன நடக்குதோ அதெல்லாம் தெரிந்தவர் தான் நாரதர். வள்ளி கேள்வி கேட்டதோட இப்ப நான் கேட்கிறேன், என் தம்பியா இருந்தாலும் பரவாயில்ல நான் கேட்பேன். சிலிண்டரு விலை எவ்வளோ நோட் பண்ணிக்க.
ம்
கசகசா நூறு கிராம் எவ்வளோ?
சொல்லு சொல்லு சொல்லு.
முடிஞ்சு. ரெட்டை தோசையை எத்தனை தடவை பரட்டி போடணும்? முடிஞ்சு, சோலி முடிஞ்சு முடிஞ்சு.
அத்தோட முடிஞ்சு
எந்திரிச்சு போறது நல்லது.
போற நல்லது.
எப்படா சூம்புறையா ஏண்டா கம்மா தவளை சாமி சத்யா, இவ்வளவு பயப்படுற ஆளு எதுக்கு என்னை மேடையில பேசணும்?
சூப்பர்ண்ணே.
பயம் பயப்படுற
ராதாகிருஷ்ணனாவே பயம்.
வர சொல்றா சாமியார.
சாமி வாங்க சாமி.
என்ன வீட்டுக்கு விருந்தாடி வந்த மாதிரி கூப்பிடுறேன் அவன், வாங்க சாமின்னு வர சொல்லு.
சாமி எங்க அண்ணன் கெஞ்சுறேன் வாங்க சாமி.
கெஞ்சலடா அண்ணன், இன்னைக்கு நல்ல மூடுல இருக்கேன் ஏன்னு கேளு.
அண்ணன் சொல்லுண்ணே.
இன்னைக்கு எங்க அப்பத்தா வயசுக்கு வந்த நாள்.
அப்பத்த வயசு பத்தினா.
மற்ற நாளாக இருந்தால் ரொம்ப உக்கிரமா இருப்பேன்.
ஓஹோ
நானும் உங்களுக்காக எம்புட்டு மையத்தாண்டா பூசிட்டு வர்றது. இப்போ பாடுறா ஆஞ்சநேயர் அலுமாரி வேஷம்லாம் போட்டு வந்து நிற்கிறேன். வேற எதுக்கு மேலே மைய இல்லைடா. அதெல்லாம் பாட முடியாது. கனகத்தில் பாட்டு பாடுஞ்சாமி, நீ வேணா பாட, நான் உனக்கு வந்துட்டு வரேன் வா.
ஒன்றுக்கு ரெண்டு
தம்பியா இருந்தாலும் அண்ணா இருந்தாலும் அவரே சொல்லிட்டார் மேடைக்கு வெளியே. இப்போ சண்டை போட்டு பார்த்துக்குறோம்.
வண்ண தாமரையில் மின்னும் நீர் குமிழி வாழ்வுதான் உலகில் சதமாம். மண்ணிலாடும் இளமாதராசயனும் மாயலீலையதும் நிஜமா.
ஏ இல்லை பூளு பூளுன்னு அமைக்கிட்டே இருக்க, என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை?
பாடுங்க, பாட்டு பாடுங்க, பாட்டு பாடுங்க.
ஆ பாட்டுக்கு யாரு நீங்க?
சரி, கோமாளி பையன் அப்ப கோமாளி மாதிரில பேசணும்.
நான் கோமாளின்னு சொல்லிட்டு எல்லாம் பாட முடியாது. பாரியா. ஏ தேவையில்லாத என்ன தெரியும்?
ஏய் பெரியா, கோமாளி பையன் தானே நீ?
ஆமா, அப்புறம் என்ன நான் ராசபாட்டு மாதிரியா பேசினேன்?
அப்ப கோமாளி மாதிரில பேசணும். அப்படிதான் பேசணும். அப்ப அப்படி என்ன அப்படி பேசுவ?
அப்படிதான் பேசுவேன். தேவையில்லாது. ஒரு பப்புனு ரவுடி ஆகலாம், ஒரு சாமியார் ரவுடி ஆகக்கூடாது.
எதுக்கு பேசுற? எதுக்கா பேசுற? எதுக்கு பேசுற?
தேவையில்லாது.
எதுக்கு பேசுறேங்கிற?
வேணா சேதுர அடியாசு குழாயை கூட கழட்டிட்டு போ, கேட்பார் இல்லை. என்னை அடிக்காத. ஐயா மங்கி பாவம்.
சாமி
அந்த மிஷினை வச்சு கூட அந்த பெட்டிக்காரனை வெட்டு எண்ணூறுரூவா தரேன்.
சாமி பத்து மணிக்கு அடக்கணும் ஒண்ணுக்க.
போயிட்டு வாங்க. உங்களை யாரும் போக வேணாம்னு சொல்லு.
போங்க போங்க. அப்படியே பேஞ்சிட்டாலும் மருகா போயிடும். போய் அங்கிட்டு போய் எங்கே நடக்கணும்னு தேடுவேன் கிளச்சு. போடா முண்டை போடா. ஏ தம்பி ஆல்ரவுண்டு போடா, சாமானை தூக்கிட்டு போங்கடா. இன்னும் எதுக்குற நாடகம் முடிஞ்சு போச்சு. டேய் உடனே கிளம்புறியான் பாரு, அப்புறம் தீபாவளிக்கு வெடி வாங்க காசு தர மாட்டேன். போடா. நீ போயிடாதப்பா. நீ என்ன ஏன் இப்படி நிற்கிற? விடாத அவனையா. நீ இமிடியட்டா வீட்டுக்கு போடா.
அபச்சாரம் செய்தவராயின் உள்ளம் தேடி வந்தார்.
ரூம் போட்டு விபச்சாரம் செய்யக்கூடாது.
டேய்,
போலீஸ் ரைடு, அவன்கிட்ட போய் கேளு.
உபச்சாரம் செய்வது தமிழர் மரபு.
மரபு.
அப்பேற்பட்ட தமிழ் குடிகளே பிறந்த தாங்கள்
ஆமா, தாங்கள் செங்கற்கள் முண்டுக்கள் செத்துக்கள் சும்மா கிடையாது. தலைக்கு பத்து ரூபா கொடுத்த ஆளு கைதட்டலாம், கைதட்டாத ஆள்லாம் இமிடியட்டா வீட்டுக்கு போயிரு. சும்மா கிடையாது, சும்மாவே கிடையாது.
வந்தவரை எப்படி வரவேற்க வேண்டும் என்று தெரிந்திருக்க வேண்டும் தங்களுக்கு.
ட்ரம் செட்டை கூட்டிருப்பேன், ரேட்டு கூட கேட்குறாங்க. சிம்பிளாக கூட்டு கேட்டேன், வயசான ஆளுக்கு டம் பழக்காட்டம் ஒய் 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 ரசிப்பா.
ஒப்புடன் முகமலர்ந்து
உண்மை பேசி பேசுவான், சும்மா வரல.
உபசரித்து உண்மை பேசி உப்பிடா அருள் வார்த்தாலும் உண்பதே அமிர்தமாகும்.
மாத்து குயவனா பண்ணும் பாண்டம் வரையோட்டுக்கு ஆகாது ஆடுவான் பேலண்டன்னு சும்மாக்களு பெரியாரு.
இல்ல,
அங்கெல்லாம் பாடிக்கு தெரிஞ்சாங்க ரெண்டு பேரு. அதே பூரா ரசிக்கிறா, சும்மா இல்லை.
ஆடி கொடுத்தடையும் ஆடும் போதே இறையும்
அரிய கூத்தாடினாலும் தாண்டவத்தோனே, காசு காரியத்துல கண்ணோயடா தாண்டவத்தோனே. நீயே சிரிக்கிற பத்தியா?
மூடி திறக்கின் முகங்காட்டும் பற்றில் பிரபரனும் பாரில் புண்ணாக்கம் உண்டா.
ஏப்பா இதெல்லாம் ஹிந்தி தான் எனக்கு தெரியும், தமிழ்ல பேசு.
முற்றிலும் பேசுகின்ற மொழி தமிழ். யாமறிந்த மொழிகளுடைய தமிழ் மொழி போல் இல்லாவது வேறெங்கும் காணோம்னாரு.
இனிதாவது
யார் சொன்னது?
அவர் சொல்லியிருப்பார், அதை சொல்லு.
எவரு?
ஏன்டா இன்னைக்கு கேட்டு போய் நாளைக்கு போ.
யாருன்னு சொன்ன ஆள் யாரு?
ஆம்பளை பெரியப்பாவா?
யோ, யார் நீ?
அதத்தேன் நான் யாரு?
யாருன்னு என்ன யாருன்னு கேட்கற அளவுக்கு நீ என்ன பிரியாடா?
நீங்க முத யாரு? அப்போ உன்னை கேட்கறதுக்கு தாசில்தாரா வருவாரு.
யார் யா நீ?
கை நீட்டி பேச விட மாதிரி தம்பின்னு உன்னை பார்க்க மாட்டேன்.
ஏன் என்ன செய்வ?
அப்புறம் என்ன ஏ என்ன
டேய் மேடை, நான் உன்கிட்ட பல தடவை எச்சரிச்சிருக்கேன். உன்கிட்ட யாராவது கேட்டாங்களையா?
உண்மையை சொல்றேன்.
என்ன உண்மையா சொல்ற?
அப்ப நான் வாங்கி கொடுத்த குருவி ரொட்டியை கக்கு அந்த சேச்சிப்பி அன்னைக்கு நான் தானே சாய் குடிப்பேன். கிச்சு கிச்சுன்னு போய் மண்ணள்ளிட்டு வரும். நீ மண்ணள்ளி விளையாண்டுக்கிட்டே இருப்ப. ஒரு மணிக்கு வந்து உன்னை எழுப்புவேன் சொல்லணும்ல.
ஏய், இதெல்லாம் யாரு கேட்டா உன்கிட்ட? எதுக்கா சொல்ற?
அப்ப அண்ணனா இருந்தாலும் அவன் ஒரு கோமாளி நாய்.
யார்? நான் முதல்ல நான் ஏமா அப்படித்தான் சொல்லுவேன், அப்படித்தான் சொல்லுவேன். என்ன செய்வேன்? அப்படித்தான் சொல்லுவேன்.
சரி சொல்லிட்டு போ, சொல்லிட்டு போ. கோமாளியா வந்துட்டு போனேன்.
மேடைக்கு வந்துட்டா நீ கோமாளியா? நாரதர்
உக்குத்து கோமாளி இல்லை, ஊக்குத்த கோமாளி. ஒன்று இவர் வேற தூக்க வரிசையில் பேசிக்கிட்டு இருக்காப்புல.
அதை வாங்கி கொடுத்தேன், இதை வாங்கி கொடுத்தேன், சின்ன பிள்ளைல நடக்க முடியாது தூக்கிக்கிட்டு தெரிஞ்சேன்.
ஐயா வாங்கி கொடு, வாங்கி கொடுத்தோம்
ஏ இரியா, இதெல்லாம் சொல்ல சொன்னால அதெல்லாம் செய்யறேன்னா அது உன் தம்பி, அது நீ அண்ணனா இருக்கிறதுனால அது உன்னோட கடமை. அதை மேடைக்கு வெளியில நீ செய்யறது உன் வேலை, அது உன்னோட கடமை. அது ஸோ மேடையில ஏற்க சொல்றேன், ஏக்கு சொல்றேன் மேடையில அப்படித்தானே சொல்லுவேன்.
சொல்லணும் இல்லையா? அப்ப என்னைய மட்டும் சர்வன்ட்ன்ற நான் அப்படிதான் சொல்லுவேன் சொல்லுவேன்.
அப்படிதான் எதுக்கு நான் சொல்றேன், ஏக்கு சொல்றேன் நியாயம்
அப்ப சேச்சி போய் கொடு, சேச்சி போய் கொடு, கல்கோனா வாங்கி கொடுத்தல உதக்கணும் இல்லை அதை கொடு.
என்னண்ணே? வீட்டுக்கு போறீங்களா?
அவர் வீட்டுக்கு போவா, எங்களை வீட்டுக்கு போக சொல்றியா? இந்த பேசின தொகையை கொடுவேன், உன் முகத்திலே முழிக்க மாட்டேன், போயிரு. ஐயா ஐயாவுக்காக நாடகம் வச்சிய, இதுக்கு மேலே எந்த நடிகரை போட்டாலும் பாட மாட்டாங்க. எத்தனை தேவர் பாட்டு ஐயா. அடுத்த வருஷம் என்ன பண்றீங்கன்னா பாதி நாடகம் பாதி கச்சேரி போடுங்க. நானே வந்து பாடி கொடுத்துட்டு போறேன், தம்பியும் பண்ணுவார். ஆ
நம்ம கதையை நடத்தணும்ல. என்னுடைய புகழ் பாடுறது சரிதான், பாடாம இல்லையே, பாடிட்டு தானே இருக்கோம்.
கதை கதை பாடுவோம். இந்த அண்ணன் இருக்கு, அண்ணன் இருக்குல்ல.
இப்ப வரும்போது கூட அண்ணன் பாடிட்டு தானே வந்துச்சு. தென்னகத்தின் திருவுருவம், அந்த தேவர் பாட்டு தான் அது.
ஆ சரி, ஆ
ராதாகிருஷ்ணா இதெல்லாம் உன்னால. ராதாகிருஷ்ணன் யாருன்னு தெரியுமா உனக்கு?
தெரியும், பாட்டேன்.
யார்? யார்?
கிருஷ்ண பரமாத்மா, மகாவிஷ்ணு,
ஏய், ராதாகிருஷ்ணன்னா யாரு?
radhakirushnan அதை சொல்லிட்டல,
இன்னொருத்தர் இருந்தார்.
டாக்டர் ராதாகிருஷ்ணன்.
ஆ, யாரு?
ஆமா, அவர் யாருன்னு கேட்டா அதை சொல்லிட்டல, டாக்டர்
ஏய் பைத்தியக்கார பையலே, டாக்டர் ராதாகிருஷ்ணன் தெரியும் தான். அவருடைய பதவி என்ன?
கிளர்க்கா இருந்தார். எங்க ஊர்ல சொன்னேன்.
கிளர்க்கா இருந்தாரா?
ஏ அவர் பெரிய ஆளுப்பா.
அதான் யாரு என்ன பண்ணாரு
அதத்தே என் வாயில சொல்லக்கூடாது, பெரிய ஆளு. நீ போய் அவருக்கு எடுக்கிறதுக்கு.
தெரியாதுங்கிறத எப்படி சமாளிக்கிறான் பாருங்க.
ஏப்பா நான் கோமாளி, நீ சொல்லாட்டதே.
ராதாகிருஷ்ணன் யாரு சொல்லு?
டாக்டர் ராதாகிருஷ்ணன்.
அவரின் நினைவாக இன்று ஒரு விருது கொடுக்கப்படுது, என்னன்னு தெரியுமா?
ஆமா, அதே விருது, டாக்டர் விருது.
என்ன விருது?
ஏ ராதாகிருஷ்ணன் விருது.
ஓ மோர யா ஏய்
ஓ மூஞ்சி. அப்ப என்ன மட்டும் சொல்ற? மோகரனா ஏ நீ போடா.
என்னடா உனக்கு? எவ்வளோ இங்க நீங்க வா, ஒரு நிமிஷம் இருந்தேன், இந்த வரேன் தம்பி.
அருமையா சொல்றாப்புல. ஒரே விஷயம்
யோ, டாக்டர் ராதாகிருஷ்ணன் ஒருத்தர் இருந்தார் தெரியுமா?
இருந்தாரா?
அத்தி நான் பரவாயில்லையே, இவன் யாரா இருந்தாரான்னு கேட்கிறானே, இருக்கிறாரா?
இருந்தா தெரியாதவர உண்மையா தான்டா கேட்கிறேன், தெரியுமா இல்லையா?
ஆ தெரியும், பக்கத்து வீட்டுக்காரரு.
யார் அவரு? போ போமா கிளம்பு.
ஐயா டாக்டர் ராதாகிருஷ்ணன் உலகர்
இதுல இதுல சவுடால அந்த அம்மாட்ட வள்ளி அம்மாட்ட நீ எப்படி போலாம்?
இருங்க, உலகறிந்த ம இதுக்கு வந்து பூணூல் அதுக்கு
ரெண்டாம் தரம்.
அப்ப நான் நார்த்தர் போடுற மாதிரி ஆகி போயிடும்.
சரி பரவாயில்ல வா, நான் பாடம் போட்டு தரேன்.
வேண்டாம், பவுடர் போட்டு
இல்ல தம்பி, நீ போய் குறை ஒண்ணுக்கு இருந்துட்டு வாடா போடா.
அவர் அவர் நினைவாக என்று ஒரு விருது வழங்கப்படுது.
இவங்க போன
என்ன என்ன விருது?
ஐயா நிறைய விருதுயா, டாக்டர் விருது கொடுப்பாங்க, ஆசிரியர் விருதும் கொடுப்பாங்க.
நல்லாசிரியர் விருது வழங்கப்படுது.
நல்ல ஆசிரியர் விருது எல்லாத்துக்கும் தான் கொடுக்க முடியாதுங்க. அவன் நல்ல ஆசிரியரை ஒர்க் பண்ணிருக்கணும்.
ஐயோ,
இன்னைக்கு டாக்டர் பட்டம் எல்லாருமே வாங்கலாம் காசு இருந்தா, அது கிடையாது, முறையாக வாங்க வேண்டும்.
ஆமா. ஆ, என்ன வேணும் முதல் இந்த கதைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
என்னங்க அன்னைக்கு பா இந்த கதைக்கு எனக்கு சம்மந்தம் இருக்குல்ல.
என்ன சம்பந்தம் இருக்கு?
இடம் வேலிமலை சாரல்.
வேலிவளை சாரல்னா என்ன?
வேலிமலை சாரல் என்றால் யாகம்.
யாகம் என்றால்
யாகம் என்றால் முனிவர் நடத்தக்கூடியது.
முனிவர்கள் யாகம் செய்யக்கூடிய இடத்திற்கு ஒரு முனிவன் நான் வந்திருக்கேன். நீ நீ எதுக்கு வந்த இங்க?
நான் என்ன மயத்துக்கு வந்தேன்னு கேட்கிறேன். வரலாமே.
ஏன் வந்த?
நீங்க நடத்துறது யாகம் வந்து மலைக்கு மேல
சரி, யாகம்னா என்ன சொல்லு? யாகம்னா என்ன?
வேள்வி.
வேள்வினா?
ஐயா அந்த மேடையில முனி ஓட்டம் இருக்கியா, முதல் செஞ்சாவை வாங்கி அறுத்துக்கிட்டு மறுபடியும் நாடகத்தை நடத்துவான். யாகம் என்றால் வேள்வி, வேள்வி என்றால் யாகம்.
வேள்வினா? ஏய், வேள்வினா என்ன, அது எப்படி செய்வாங்கன்னு சொல்லு.
வேள்வி என்றால் செங்கக்கல்லை சுத்தி அடிக்கிட்டு நடுவுல இது பண்ணிட்டு போயிடுவாங்க.
எது சொல்லு.
இருங்க அங்க விறகெல்லாம் விறகெல்லாம் போட்டு தீய வச்சுட்டு போயிடுவேன்.
சரி சரி,
எத்தனையோ மூலிகை எல்லாம் உள்ள போட்டு ஓம் சுக்ராங்கிரேந்திர ஓம் நெய் எடுத்துட்டு வாங்கோ அப்படின்னு யாகம் நடத்துறது தான் வேலிமலை சாரல்.
எது எடுத்துருவாங்களா?
இந்த வேலிமலை சாரலை தாங்களை போன்ற முனிவர் வரலாம். உன்னை போன்ற தரித்திரை முடிச்சவன் ஏன் வந்தான்னு நீ கேட்கலாம்.
ஏங்க ஏன் வந்தேன்னு நான் கேக்குறேன்.
அதைத்தே அதை போய் எங்க அப்பாட்ட கேளு. அந்த ஆளுதான் அனுப்பி விட்டேன்.
யாரு உங்க அப்பா?
எங்க அப்பா நம்பிராஜன்.
உங்க அப்பா நம்பிராஜனா எந்த நாட்டுக்கு ராஜா உங்க அப்பா?
இல்ல ஏழு குடிசைக்கு அதுல ரெண்டு தீய வச்சுட்டு போயிட்டாங்க.
அதுல என்ன உங்க அப்பா ராஜன்? அப்புறம்
அந்த ஏழு குடிசையை மக்களை பூரா ஏச்சி ஏச்சி நிக்கிறாங்க.
ஏன் அனுப்பிவிட்டாருங்க?
என் தங்கச்சி அனுப்பி விட்டுருக்காரு
உன் தங்கச்சி யாரு?
வள்ளி.
வள்ளின்னா என்ன பெரிய? ஏ வள்ளின்னா என்ன?
கைதட்டா இந்த
டேய் இருடா, டேய் சும்மா வள்ளினா வள்ளின்னு சொல்லு.
பருப்பு வேகலையே.
வள்ளின்னு என்னமோ பெருசா சொல்ற.
இந்த இவங்க நம்பிக்கையோட உட்காந்துருக்காங்கல்ல.
ஏய் இல்லையா, இந்த உலகத்துல சாதனை படைத்தவர்களுக்கு தான் பேரும் புகழும். இதெல்லாம் என்ன சாதனை படைச்சிச்சுன்னு ரொம்ப பெருசா வள்ளிங்கிற.
ஏங்க என் தங்கச்சி எத்தனை சாமிகளை ஓட ஓட விரட்டி இருக்கு.
ஏன் உன் தங்கச்சி பைத்தியமா?
பைத்தியம் கிடையாது, பொங்கல் விழாவில் ஓடி இருக்கு
சாமியில இரியா, சாமியால விரட்ட முடியுமா யாரால? இது நீ வேணா நினைச்சுக்கிட்டு இருக்கலாம் தம்பி.
பேசி.
ஏய், உனக்கே ஒண்ணும் தெரியாது, நீயே அதர டுபாக்கூரு.
ஒண்ணு
நீ உன் தங்கச்சி என்னமோ பெரிய ஆளுங்கிற மாதிரி பேசுறியே, என்ன
ஏங்க நான் ஒண்ணுமே தெரியாட்டாலும் ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன
பெத்ததா இதை இப்ப படிக்காட்டாலும் எத்தனையோ வீட்டுல இன்னைக்கு வக்கீலும் காவல்துறையும் இருக்காங்க.
இருக்கட்டும்.
நான் படிக்காதவன் கூட இருந்துட்டு போறேங்க.
சரி,
ஆனா என் தங்கச்சியை தமிழ் பால் ஊட்டி படிக்க வச்சிருக்கேன்.
தமிழ் பாலா?
படிக்க வச்சிருக்கு அந்த அறிவை பார்க்கத்தான் இத்தனை அறிவு சார்ந்த மக்கள் இங்க இருக்காங்க.
ஏ டேய் மறுபடி
ஐயா கை தட்டுங்கயா.
டேய், இதெல்லாம் ஒரு பொழப்பு.
அப்படி சொல்லக்கூடாது, இதெல்லாம் ஒரு பொழப்பா அப்படி சொல்லணும்.
வேற
என்ன போய் ஒரு ரூபா தரேன், நாலு கால் ரூபா மாத்திட்டு வா செல்லாதா?
என் தங்கச்சி வள்ளி.
ஐயா சரி சரி தங்கச்சி வள்ளி, இங்க என்ன பண்றிய?
இருங்கங்க, இரியார் என்ன எங்க போய் சொல்ற? காவல் பார்க்கறான்.
என்ன காவல்?
திணை காவல்.
திணைனா என்ன?
திணை என்றால் கருந்திணை, செந்திணை.
திணைக்கு தெரியுமா உங்களுக்கு?
திணைக்கு மறுபேர் ஒழுக்கம். ஒழுக்கம் தெரியாம என் நேரம் மகேந்திர வேலை வந்த
உனக்கு தெரியுமா?
தெரியுமுங்க.
ஒழுக்கம்னா என்ன சொல்லு?
ஒழுக்கம் விழுக்கம் தரும் விழுப்பம்.
ஒழுக்கம் விழுக்கம் தராது.
ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும்.
ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினம் ஓம்பப்படும்.
இந்த இதுக்குத்தே மல்லல்ல படிக்காம நான் நாடகத்துக்கு வந்தேன். மறுபடியும் போட்டு எட்டாவது வாத்தியார் மாதிரி பாட்டு.
கசட தவறு எரல வரல இல்ல.
எங்க நான் நம்மன வரல வரல, எனக்கு அந்த வார்த்தை வரல.
ஏய் எரல வரல இல்லையா? எரல வழல வழல.
வரல. எப்பா விடுப்பா, நானாவது பரவாயில்ல பெட்டிக்காரனை சொல்லணும்னா அவன் வாழலேன்டுவேன்.
நாராயண நாராயண.
ஏன் அவர் யாரு?
நான் வணங்கக்கூடிய கடவுள் பரந்தாமன்.
பரந்தாமன்.
ஆமா, நாரத மகாமுனிவன் நான்.
தாங்கள் பேர் நாரத மகரிஷி. இங்க வந்த நோக்கம்?
சத்தம் கேட்டது.
சத்தம் கேட்டா எங்கே வந்துருவீங்களா?
எங்கே வேணாலும் என்னோட அந்த சத்தம் எனக்கு தேவையானதா இருந்தா போயிருவேன்.
போயிருவியா? என்ன வேலை பார்க்குறீங்க?
கலகம் செய்வது என்னுடைய தொழில்.
ஓ, சண்டையில தோடுறது.
ஏய், நான் செய்வது நற்கலகம், சண்டை எழுத்துறதெல்லாம் துர்க்கலகம்.
நீங்க ஏற்கனவே ஏற்கனவே நீங்க சண்டை ஓடுற ஆளு.
ஆமா.
உங்கள்கிட்ட சங்க சண்டை ஓடுறதுக்கே ஒரு ஆளை வளர்த்து வச்சிருக்கேன் நானு.
அட ஏய், இந்த சவிடால் பேசுறது தானே பிடிக்க மாட்டேங்குது எனக்கு.
நீங்க அந்த அதை விடுங்க, நான் பேசுறேன்னு சொல்லுங்க.
ஏ என்னையா பிரச்சனை என்னையா அப்ப?
தம்பி நாலு பேர் இங்க வாங்கடா. எங்கடா உனைய? ஏன்டா இழுத்து விட்டு எல்லாத்தையும் இழுத்து விட்டு நாலு பேர் தான்டா. வாடா, உங்கள்கிட்ட இந்த தெருவில் நிக்கிறான்டா. சாமி, என் தங்கச்சி வள்ளி.
ஓ இங்க வா. எனக்கு எப்போதுமே நீ முடி நிறைய வச்சிருப்பியா?
ஆமா,
அது இந்த மேடைக்கு வந்தா அதை பிடிச்சி பிடிச்சி இழுத்து அடிப்பேன்ல.
நீ பிடிச்சி இழுத்து அடிப்பேன்னு நான் ஒட்ட வெட்டியிருக்கேன், செம்பரியாட்டு வெட்டி. ஒன்றும் பண்ண முடியாது, போதும்.
அது அது இல்லை, அது இல்லாம தான் இப்போ ஒரு மாதிரி
அழகு மலை எனக்கு இருபது வருஷமா நேர்ந்து நான் முடிய காணிக்க செலுத்தினேன்.
ஆ
இதுக்கு மேலே வளர்க்குறதுக்கு எனக்கு தெம்பு இல்லை,
அதை பராமரிக்க முடியல.
பராமரிக்க முடியாதுப்பா. இவ்வளோ நீளமடா முடி.
பாவம், ரொம்ப ரொம்ப சிரமம்.
ம்,
பொம்பளை ஆளுகள்லாம் உன்னைய பார்த்து வயித்தெரிச்சப்படுது தெரியுமா?
அப்படி வச்சிருந்தேன்.
அப்படி இருந்தது முடி. சரி இருக்கட்டும் தம்பி,
அம்மாள் ஒன்று இருக்குங்க,
நம்மளாம் இப்படி எனக்குமா?
தீபாவளி செலவுக்கு ஏதாவது பண்ணி விட்டு போங்க.
ஐயா இல்ல, இப்ப ஏன் ஒண்ணு இருக்குன்னு சொன்னா நியாயம், நம்மால் ஒண்ணு இருக்குங்கன்னா இப்ப எனக்குமா கேக்குறேன், புரியல.
இல்லை, எனக்கு அமைய மாட்டேங்குது.
சரி
நீங்கள் ஆள் திழுக்கு திழுக்குன்னு இருக்கீங்க, ஆள் நல்லா ஓங்குதாங்க இருக்கீங்க.
திலுக்கு திலுக்குன்னா
நான் தொக்கெடுத்த ஆள் மாதிரி இருக்கேன். ஒருவேளை உங்களுக்கு அமைஞ்சுன்னா இந்தா
இந்த
அவன் தான் லாட்ஜ் ஓனர்.
ராஜா
எப்படி வர்றியான் பாரு. அவனுக்கெல்லாம் இழைச்சாலும் திங்க முடியாதுப்பா. ஹோட்டலில் சித்தப்பன் பூமிநாதன் சோற சொல்லிட்டாரு, எல்லாரும் வந்துட்டாங்க. இவன் இவனை காணாம். அப்பத்தான் ரசமே வாங்குறேன். எட்டு தடவை வாங்குவேன்.
நாராயண நாராயண
கண்ணு வைக்கிறேன்னா இப்போ போய் என்னடா அது இந்த பிரைத்தனி பையனே திண்டே நெளிவை கெடு கெடுக்கலாம் பார்க்குறியாடா?
ஆமாண்ணே.
உன் சர்வீஸ் என்ன, என் சர்வீஸ் என்னடா?
சொல்லு நல்லா.
இனிமே திங்கக்கூடாது, வாய முறா.
அண்ணே மிச்சர் வாங்கி கொடுண்ணே.
முறான்னு மிச்சம் இருக்கலாம்.
டேய் பேக்கில் ரெண்டு கிலோ இருக்கு, போய் தின்றான்.
தம்பி
ரெண்டு கிலோன்றது ரெண்டு வாயில தின்றேன்.
அந்த பெண் இன்னொரு புள்ள இருக்கு, யாரு?
ஆமாங்க, அது என்னன்னு தெரியலை.
ஆ
நானும் குட்டே பிஸ்கட்லாம் ஊட்டி பார்த்துட்டேன்.
சரி.
இருக்க இருக்க மூங்கி கம்பு மாதிரி தான் போகிறான். அன்னைக்கெல்லாம் ஒரு கொட்டாக்கார என் கம்பை காணாமனு இதை தூக்கி ஏற்றிட்டேன்.
ஐயோ
அப்புறம் நான் பிடிச்சிட்டு வந்து அது பொம்பளையா அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்து இறக்கி வச்சேன்.
சரி, அந்த பிள்ளைய கூப்பிடுறீங்களா பாப்போம்.
கூப்பிடுவா போங்க. போய் நாலாம் நம்பர் ரூமில் தண்ணி வரலையா?
ராதாகிருஷ்ணா உனக்கு நல்ல மரியாதை இல்லை.
என்னைக்கு மரியாதை இருந்துச்சு? பதினேழு வருஷமா இல்லை. கூட பிறந்த தம்பி கூட எதிரியா ஆக்கி விட்டியாடா, ஏன்டா சம்சா மண்டை.